Hi friends, welcome to UKK Money Maker. இன்னைக்கு நிறைய விஷயங்களை நம்ம பார்க்க போகிறோம். ஒரு சில விஷயங்களை மட்டும் ஷார்ட்டாக பார்த்தலாம். அதுக்கு முன்னாடி என்னோட சேனலை புதுசாக பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க அண்ட் பெல் பட்டனை மறக்காம தட்டுங்க. அப்போதான் நான் போடுற இந்த மாதிரி வீடியோஸ் எல்லாமே உங்களுக்கு உடனே உடனே வந்து சேரும். ஓகே, இப்போ நம்ம விஷயத்துக்குள்ள போயிடலாம். ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் எல்லாத்துக்கும் ஹாப்பி நியூ இயர், புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள், ஆங்கில புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். ஓகே டன். இப்போ நம்ம விஷயத்துக்கு போயிடலாம். SBO 45 days அப்படிங்கிறது வந்து இன்னும் 18th தான் வருது. ஸோ இன்னும் கிட்டத்தட்ட ஒரு 10 டேஸ்க்கு மேலேயே இருக்கு. ஸோ அந்த 10 or 15 days அப்படியே நம்ம ட்ராவல் பண்ணலாம். அது ஒரு பக்கம் இருக்கட்டும். அண்ட் then அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா SBO நிறைய விஷயங்களை வந்துட்டு ஆன்லைன் கோர்சஸை நமக்கு தந்துகிட்டு இருக்காங்க. அது என்னென்ன அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, ஒன்று வந்துட்டு பார்த்தீங்கன்னா பேன் கார்டு அப்ளை பண்ணுறது, ITR file பண்ணுறது, அண்ட் then GST file பண்ணுறது, இதெல்லாம் தந்தாங்க. நம்ம அதெல்லாம் எந்த அளவுக்கு யூஸ் பண்ணிக்கிட்டோம், தேவையானவங்க யூஸ் பண்ணிக்கிட்டாங்க, தேவையில்லாதவங்க இக்னோர் பண்ணிட்டாங்க. ஓகேங்களா? Right and okay. அது தேவையில்லாதவங்க இக்னோர் பண்ணுறதை பற்றி ஒன்றும் ப்ராப்ளமே கிடையாது. ஏன்னா யாருக்கு தேவைப்படுதோ அவங்க தான் யூஸ் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு SBOவே சொல்லியிருக்கு. யாருக்கும் எந்த விதத்துலையும் கட்டாயம் கிடையாது. ஓகேங்களா? பட் அந்த வரிசையில் இப்போ ஆன்லைன் கோர்சஸ் அப்படின்னு சொல்லி எடுத்து வந்திருக்காங்க. அந்த ஆன்லைன் கோர்சஸ்னா என்ன சார், நாங்கள் ஆன்லைனில் ஏதாவது படிக்கணுமா, ஏதாவது டிகிரி ஏதாவது முடிக்கணுமா அப்படின்னா அப்படியெல்லாம் இல்லைங்க. ஷேர் மார்க்கெட்டை பற்றின அவேர்னஸ். இது நீங்கள் share market செய்யணும்னு சொல்லலை, செய்யணும்னா விருப்பப்பட்டா செய்யலாம், பட் செஞ்சே ஆகணும் அப்படிங்கிற கட்டாயம் கிடையாது. அதே மாதிரி படிக்கணும் அப்படின்னு நீங்கள் ஆசைப்பட்டீங்கன்னா படிச்சுக்கலாம், இல்லாட்டி நீங்கள் படிச்சே ஆகணும் அப்படிங்கிற கட்டாயம் கூட கிடையாது. பட் share market இன்னைக்கு நம்ம ஆன்லைன் ஜாப்னு வந்துட்டாலே போதும், ஷேர் மார்க்கெட்டா அப்படின்னு சொல்லி கேட்டுருவாங்க. அப்படி ஷேர் மார்க்கெட்னா என்னன்னே தெரியாம நம்மளாம் இருந்துகிட்டு இருக்கோம். ஸோ அந்த ஷேர் மார்க்கெட்னா என்ன அப்படிங்கிறத நம்ம தெரிஞ்சுக்கணும் அப்படிங்கிறக்காக தான் அந்த கோர்ஸை வந்து தராங்க. அதுவும் கம்மியான பட்ஜெட்ல தராங்க. ஓகேங்களா? நீங்க ஷேர் மார்க்கெட்டை பத்தி முழுசா தெரிஞ்சுக்கணும்னா வேற லெவல்ல பேமெண்ட் பண்ண வேண்டியது இருக்கும். அது SBOல ரொம்ப கம்மியாக தான் இருக்கு. அதுவும் இந்த 5 days or 10 days அந்த டியூரேஷனில் தான் அந்த ஆஃபர் இருக்கும். ஸோ அந்த ஆஃபரை கண்டிப்பாக எல்லாரும் யூஸ் பண்ணிக்கோங்க. ஏன் அப்படின்னா அதுக்கப்புறம் பே பண்ணக்கூடிய அமௌண்ட் வேற மாதிரி இருக்கும். ஓகேங்களா? ஸோ இந்த ஆஃபர் எல்லாருமே யூஸ் பண்ணிக்கோங்க. இன்னும் ஒரு 5 டேஸ் டைம் இருக்குது. இந்த 5 டேஸ்க்குள்ள யார் யாரெல்லாம் அப்ளை பண்ணணுமோ அவங்கள அப்ளை பண்ணி வச்சுக்கோங்க. அப்படி அப்ளை பண்ணி வச்சாதான் நீங்கள் அந்த ஆஃபருக்குள்ள வருவீங்க. ஓகேங்களா? இது எல்லாமே ஆன்லைன் கோர்சஸ், முழுக்க முழுக்க தமிழ். அதே மாதிரி வீடியோ மூலியமா வந்துட்டு உங்களுக்கு வந்து கிளியராக எக்ஸ்பிளைன் பண்ணுவாங்க. ஸோ அதை பற்றி நிறைய விஷயங்கள் தெரிஞ்சுக்கலாம். இன்னும் நானும் அதை பற்றி உள்ளே போய் பார்க்கல. நான் கண்டிப்பாக உள்ளே போய் பார்த்துட்டு அதை பற்றின ஒரு வீடியோவை தனியாக மேக் பண்ணி உங்களுக்கு வந்துட்டு போடுவேன். அது வரைக்கும் நீங்கள்லாம் தயவு செஞ்சு அதை பற்றின அவேர்னஸ் இருந்துச்சுன்னா படிச்சுக்கோங்க. படிச்சுக்கல அப்படின்னா ஏற்கனவே எனக்கு கொஞ்சம் தெரியுங்க அப்படின்னு சொன்னீங்கன்னா முழுசாக தெரிஞ்சுக்கிறதுக்கு பாருங்க. ஓகே டன், இவ்வளோதான். இதை பற்றி நான் ரொம்ப நேரம் பேச விரும்பல. பட் நான் இன்னும் அதை பற்றி தெரியாது. நான் அதை உள்ளே போய் பார்த்ததுக்கப்புறம் தான் எனக்கு தெரியும். நான் தெரிஞ்சதுக்கப்புறமா கண்டிப்பாக உங்களுக்கு ஃபுல்லாக எக்ஸ்பிளைன் பண்ணுவேன். அதை பற்றின வீடியோவும் போடுவேன் கண்டிப்பாக, அதுவும் சீக்கிரமாகவே. டுடே ஆர் tomorrow. கண்டிப்பாக இன்னைக்கு இல்லாட்டி நாளைக்கு கண்டிப்பாக உங்களுக்கு வீடியோ போடுவேன். ஓகே, என்னோட சேனலை புதுசாக பார்த்துக்கிட்டு இருக்கீங்க அப்படின்னா, என்னோட சேனல் உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் பட்டனை மறக்காமல் தட்டுங்க. அப்போ தான் நான் போடுற இந்த மாதிரி ஆடியோஸ் அண்ட் வீடியோஸ் எல்லாமே வந்துட்டு உங்களுக்கு யூஸ்ஃபுல்லானதாக இருக்கும், சீக்கிரமாக வந்தடையும், நீங்களும் யூஸ் பண்ணிக்கலாம். ஓகேங்களா? Thank you, bye, see you.